அவங்களுக்கு குழந்தை பாதிக்கப்படுதுன்னு நான் சொல்றதுல எனக்கு புரியுது எனக்கு புரியுதுன்னு சொல்லி சொல்றாங்களே தவிர்த்து அதுக்காக என்ன ஆக்ஷன் எடுக்கணும், நம்ம என்ன மாத்திக்கணுன்றத அவங்க யோசிக்கலையே தவிர்த்து அவங்களோட பிரச்சனைகளை தான் பேசிட்டு இருக்காங்க. அஃப்கோர்ஸ் நம்மளே நிறைய செஷன் சொல்லியிருக்கணும், செல்ஃபா நம்ம கரெக்ட் பண்ணிக்கிட்டாதான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஹஸ்பண்ட் கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், குழந்தைங்களோட நல்ல ரிலேஷன்ஷிப், ஆஃபீஸில் நம்ம வேலை செய்யறது, ஏன் கிச்சனில் போய் ஒரு சமையல் வந்து நம்ம ஒழுங்காக பண்ணணும்னா கூட நம்ம செல்ஃப் கேரும் நம்மளோட மைண்டும் ஒழுங்காக இருந்தால் தான் அந்த சமையலே பண்ண முடியும். ஓகே, அது வந்து இம்பார்ட்டன்ட் தான். பட் அது எப்படி நம்ம அந்த செல்ஃப் கேரை வந்து நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணுன்றதை நம்ம யோசிக்கணும்ல. அது வந்து இவங்க தவறான இதில் யோசிக்கிறாங்க. அதை நான் பாயிண்ட் அவுட் பண்ணி நான் பேசும்போது அவங்க அதில் கன்வின்ஸ் ஆக மாட்டேங்கிறாங்க. என்னோட இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும். நான் சொல்கிறேன், உங்களோட இடத்துல இருந்து தான் மேம் நான் பேசுகிறேன், எனக்கு புரியுது நீங்கள் எந்த அளவுக்கு மைண்ட் வந்து எஃபெக்ட் ஆயிருக்கிறீங்கன்றது எல்லாமே எனக்கு புரியுது. ஆனால் நீங்கள் இப்போ செய்கிற விஷயம் வந்து அது உங்களை திருப்பி சரி பண்ணாது, இன்னும் மேலே உங்களை ஸ்ட்ரெஸ் ஆக்கும், இன்னும் மேலே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தான் கொண்டு வரும். இங்கே உங்கள் குழந்தை 6வது தான் படிக்கிறாங்க, அவங்க எந்த அளவுக்கு பாதிச்சிருக்காங்க தெரியும். ஏன்னா அந்த குழந்தை பேசும்போது ஒரு ஆன்சைட்டி,
ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு,
ஒரு படபடப்பா பேசுற அந்த குரல்லே நம்மளுக்கு தெரியும் பாத்தீங்களா, ஒரு பதட்டம், நடுக்கம் எல்லாமே இருக்கு.
நடுக்கம்.
அந்த குழந்தை வந்து பயப்படுறாங்க, அம்மா இது மாதிரிலாம் யார்கிட்ட பேசிட்டு இருக்காங்க ஆண்டி, நாளைக்கு அவங்க நாங்க 2 பேரும் மட்டும்தான் இருக்கிறோம் வீட்டுல, தேடி வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா என்ன நடக்கும், எங்களுக்காக யார் இருக்கா? அந்த குழந்தைக்கு இருக்கிற தெளிவு இந்த இடத்துல அது பேரண்ட்டுக்கு இல்லை.